எங்க எங்க இப்படி திரும்ப, இப்படி திரும்ப, என்ன பாரு, என்ன பாரு. பார்க்க மாட்டியா? இப்படியே வா. எவ்வளோ நேரத்துக்கு பாப்பா? நான் தான் உன் கூடவே இருக்கேன், சரியா? ம், எப்பவுமே உன் கூடவே இருக்கேன் நான், சரியா? ஆறாறு பாடுறாரா அப்பா? இன்னும் மேலே எங்கே ஏறுவீங்க? இன்னும் எங்கே ஏறுவீங்க? இன்னும் எங்கே ஏறுவீங்க?
இங்கே பாருங்கம்மா, இங்கே பாரு, இங்கே பாரு,
ம், அம்மா இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, அம்மா பாரு. ஐயோ ஐயோ, ஐயோ, ஐயோ.
திருப்பு,
விடுறதா இல்லை இன்னைக்கு அப்பாவை, இன்னைக்கு விடுறதாவே இல்லை.
திரும்பி கூட பார்ப்போம்.
ம், விடுறதாவே இல்லை. ஏம்மா விடமாட்டேனே இன்னைக்கு, விடமாட்டேனே. இறங்குமா பாப்பா, இறங்கு, இறங்குமா, இறங்கு. அப்போ திரும்பி பார்க்குறானா பாருங்கப்பா. இங்கே பாரு, என் மூஞ்சி கட்டு, இங்கே பாரு. அண்ணா ரூமுக்கு போயாச்சு. அண்ணா இல்லாதனால அண்ணா ரூமுக்கு போயாச்சு. ஏம்மா? ஆ, அப்பா இங்கே இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, இறங்குறான்னு. ஆ, இறங்கியாச்சு, இறங்கியாச்சு. என்ன ஒரு செல்லம். இங்கே இருக்கவே மாட்டேனே, என்னானாலும் இந்த ரூமில் இருக்க மாட்டேன் நான். இந்த ரூமில் மட்டும் இருக்க மாட்டேன் நான். அண்ணா இல்லைனாலும் அங்கே இருக்க மாட்டேன். அப்பா சாப்பிடு போ.
சாப்பிடும்போது தான் சாப்பிடுவேன் நினைக்கிறேன்.
நம்ம கூட தான் சாப்பிடுவியா? ம், என்ன உங்களை பார்த்துட்டே இருக்கான் பாருங்க. ஏன் என்னாச்சு? என்ன? யோ.